Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் தளபதி மு க ஸ்டாலின் நிறைவேற்றிருக்கிற திட்டத்தால எவ்வளவு லாபம்? மாதம் ஆயிரம் ரூபாய் இருபது மாசம் கொடுக்குறாரு. இருபதாயிரம் ரூபாய் பேப்பர் பண்ணான்னா எழுதி வச்சுங்க. இருபதாயிரம் ரூபாய் ஆச்சா? ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நாற்பத்தெட்டு மாசம் ஆயிடுது கிட்டத்தட்ட. ஒரு மாசத்துக்கு ஒரு பெண்ணுக்கு இலவச பஸ்ல போறதுனால சராசரி கணக்கு இங்கெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மிச்சம் ஆகுது. சராசரியா எடுத்துக்கிட்டா எட்நூத்தி ஐம்பது ரூபா ஒரு பெண்ணுக்கு இலவசமா பஸ்ல போறதுனால வருது மாசம் ஒண்ணுக்கு. நாற்பத்தெட்டு மாசத்துக்கு எவ்வளோ ஆச்சு? ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு. முப்பத்தி ரெண்டு பிளஸ் இருபது ஐம்பத்தி ரெண்டாயிரம். இன்னும் பன்னெண்டு மாசம் ஆயிரம் ரூபா வாங்க போறீங்க. இது ஒரு பன்னெண்டு எவ்வளோ ஆச்சு ஜெயக்குமார்? அறுபத்தி நாலு. இன்னும் ஒரு மாசத்துக்கு மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபா, எட்நூத்தி எண்பது ரூபா. அது ஒரு ஏறத்தாழ ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபா வரும். ஆ, இன்ஜினியரிங் படித்தால் கணக்கு சரியாக பிஇ படித்தால், இங்கே மேத்தமெட்டிக்ஸ் படித்தாதான் பிஇ போக படித்தால் பாருங்க, கரெக்ட் கணக்காக சொல்கிறார். ஆக ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய், எழுபத்தையாயிரம் ரூபாய் மு க ஸ்டாலின் நேரடியாக கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடாது. இது இல்லாமல் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால், ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தால் அதுக்கு ஆயிரம் ரூபாய், அது சேர்க்கலை. காலையில் சத்து போடுறாரு இல்லையா, காலை உணவு, அதை நான் சேர்க்கலை. எல்லாருக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைங்க இருக்காது, அரசு பள்ளிகளில் படிக்க இருக்க மாட்டேங்குது, கான்வென்ட்டில் படிக்க வைப்பீங்க, அதை விட்டுருங்க. இதையெல்லாம் சேர்த்தால் எங்கே போய் முடியும்? ஆக இப்படிப்பட்ட சாதனைகள் இன்னும் இந்த வருஷம் கடைசியாக பட்ஜெட்டில் ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க. உள்ளபடியே நான் படிக்கிற போது என் கண்ணெல்லாம் தண்ணி வந்துருச்சு. இந்த கொரோனா நேரத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. நிறைய பேர், பல குழந்தைகள் அப்பா அம்மா கிடையாது, தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் இந்தியா பூரா, தமிழ்நாடு பூராவிலும் எவ்வளவு இருக்கிறது என்ற ஒரு கணக்கெடுக்க சொல்லி ஐம்பதாயிரம் பேர் குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் நிதியை கொடுத்து அனாதைகளுக்கு, குழந்தைகளுக்கு, தாய் தகப்பன் இல்லாதவர்களுக்கெல்லாம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னா, அவன் அந்த குழந்தை வளர்ந்து பெருசா அப்பாவை பார்க்கல, அம்மாவை பார்க்கல, இந்த ஆயிரம் ரூபாய் நிதியா ரெண்டாயிரம் ரூபாய் நிதியால் வளர்ந்து பெரியவனாய் வர்ற போது மு க ஸ்டாலின் தான் அப்பான்னு சொல்லுவான், வேறு யாரை சொல்லுவான்? இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எதிர்கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவளையெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இதையெல்லாம் மனதிலே வைத்து Dravida Munnetra கழகத்துடைய ஆட்சியால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். இன்னும் இந்த ஏழு எட்டு மாதத்தில் இன்னும் பல திட்டங்களை தளபதி அவர்கள் நிறைவேற்றி தர இருக்கிறார். எனவே இரண்டாவது முறையாக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராகவும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.